Periyava சரணம். மஹா பெரியவா தரிசன அனுபவங்கள். இந்த அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்துருக்கிறது ஜெய செந்தில்நாதன், காஞ்சிபுரம். தொகுத்து கொடுத்திருக்கிறது டி எஸ் கோதண்டராம சர்மா. ஞான தீபம் தொடர்ச்சி. ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அதை தெரிஞ்சுக்கிற தீர்க்க தர்சனம் பெரியவாளுக்கே வாய்ந்த ஞான புண்ணியம். மௌனம் என்பது ஞான வரம்புன்னு ஆன்றோர் வாக்கு. ஞானத்தோட எல்லை என்ன? பேச்சற்று இருக்கிறது. அந்த மௌனத்திற்கே இலக்கியம் நம்ம மகாசுவாமிகள். ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரமாவது மௌனமா இருந்து ஜபம் பண்ணுவா. ஸ்ரீமட்டத்துல ஒரு மணி நேர ஜபம்னே அத சொல்லுவா. மௌனம்னா கை கால் அசைவு கூட இருக்காது. அப்படியே போட்ட மரக்கட்டை மாதிரி அசைவே இல்லாம இருப்பா. காஷ்ட மௌனம். பெரியவாளோட எதிர்லேயே ஒப்புக்கு ஒரு கடிகாரம். மௌன ஜபம் முடிஞ்சு கண் திறந்து பார்த்தா சரியா ஒரு மணி நேரம் கடந்திருக்கும். சில நேரங்கள்ல இந்த மௌனம் மணிக்கணக்குல நாள் கணக்குல கூட தொடர்ந்து நடக்கும். அவரோட சித்தத்தை சிவமே அறியும். மௌன சமயத்துல அவசியம்னா மட்டும் மௌனத்திலேயே சைகைகள் மூலம் பெரியவா தன்னோட கருத்தை வெளிப்படுத்துவா. சில நிகழ்வுகள்ல தேவ கருதி மௌனத்தை கலைச்சும் அருள் புரிவா. இதுல அவசியம் தேவைங்கிறதுக்கு அளவுகோல் பெரியவாளோட மனசுதான். மற்றொரு சம்பவம். பூந்தமல்லியில கண் பார்வையற்றோர் பள்ளி ஒண்ணு இருக்கு. இந்த பள்ளியோட ஆசிரியர் ஒருத்தர் சிவாஸ்தானத்துல மகாசுவாமிகள் தங்கி இருந்த போது பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக வந்தார். அவர் சுவாமிகள்கிட்ட அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பள்ளி குழந்தைகளை பெரியவா தரிசனத்துக்கு அழைச்சிண்டு வரலாம்னு இருக்கேன். அந்த குழந்தைகளுக்கு கண் பார்வை கிடையாது, அதனால பெரியவாளை கண்ணால பார்த்து தரிசனம் பண்ண முடியாது. அதனால பெரியவா அந்த குழந்தைகள்கிட்ட நாலு வார்த்தை பேசி அவளை ஆசீர்வாதம் பண்ணணும். அதை சொல்லிட்டு போறதுக்காகத்தான் நான் இன்னைக்கு வந்தேன். அனுக்கிரகம் வேணும் பெரியவான்னு வேண்டி கேட்டுண்ட. மகாசுவாமிகளும் அவரோட திருச்செவினால இவரோட விண்ணப்பத்தை கேட்டுண்டர். அவ்வளவுதான். வந்தவரும் கிளம்பி போயாச்சு. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கார்த்தால அந்த ஆசிரியர் கண் பார்வை இல்லாத குழந்தைகளை தனி பேருந்துல அழைச்சுண்டு வந்தார் பெரியவா தரிசனத்துக்காக.
அந்த பேருந்து வெளியில நிறுத்த மட்டத்திலேந்து ஒருத்தர் Periyava நேத்திலேந்து மௌனம்னு சொன்னார். அவ்வளவுதான், அவர் பட்ட கஷ்டத்துக்கு அளவே இல்லை. கதறி அழுதர், தலையில அடிச்சுண்டர். இத பார்த்தவா எல்லாருக்கும் மனசுல ஒரே கலக்கம். அடடா, இந்த குழந்தைகளுக்கு கண் பார்வை கிடையாதே, பெரியவாளை பார்க்க முடியாதே, நாலு வார்த்தை சொன்னாதான் கேட்டு சந்தோஷப்படுவா. நாங்கள்லாம் Periyava பேசலைனாலும் தரிசனம் பண்ணிட்டு போயிடுவோம். இந்த குழந்தைகள் என்ன பண்ணுவா? இந்த குழந்தைகளுக்காகத்தானே போன வாரம் வந்து நான் வேண்டிண்டேன் Periyava கிட்ட. அடடா, இவாளையெல்லாம் ஏமாத்தின மகா பாவி ஆயிட்டேனேன்னு தேம்பி தேம்பி புலம்பி அழுதுட்டர். அங்க எதிர்பாராத நிலைமை. Periyava உள்ளேந்து வெளியில வந்து அந்த ஆசிரியர்கிட்ட அழுகைய நிறுத்துன்னு சொன்னா. கிணத்துக்கு பக்கத்துல வெளியில மனைய போட சொல்லி Periyava அதுல உட்கார்ந்துண்டா. மௌனமும் கலைஞ்சது. அந்த குழந்தைகள் எல்லாரையும் பக்கத்துல ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு பேரு, ஊரு, பார்வை குறைபாடு எப்படி வந்தது, இதெல்லாம் பொறுமையா கேட்டு ஆசீர்வாதம் பண்ணினா. ஒரு மணி நேரம் அந்த குழந்தைகளுக்கு பெரியவாளோட அனுகிரகம் கிடைச்சது. பழங்கள், திராட்சை, கற்கண்டு இதெல்லாம் ஒரு தட்டுல வச்சு அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு ஆசிரியர்கிட்ட கொடுத்து வழி அனுப்பி வச்சா. எல்லாரும் இந்த அனுகிரகத்தை பார்த்து அப்படியே குளிர்ந்து போயிட்டா. அந்த ஆசிரியருக்கோ தலகால் புரியாத சந்தோஷம். இப்பவும் அழுதர். முன்னாடி அழுதது துக்கத்துல, இப்போ அழுதது ஆனந்தத்துல. பாரத தேசத்தோட ஜனாதிபதி வி வி கிரி அவர்கள், பிரதமர் மாண்புமிகு இந்திரா காந்தி அவர்கள் தரிசனம் பண்ண வந்தபோது கூட கலைக்காத மௌனத்தை, பார்வையற்ற குழந்தைகளோட தேவையை புரிஞ்சுண்டு மகாஸ்வாமிகள் மௌனத்தை கலைச்சு எல்லா குழந்தைகளையும் ஆசீர்வாதம் பண்ணினா. அந்த நிகழ்ச்சிய இன்னைக்கு நினைச்சா கூட நம்ம இதயம் சந்தோஷத்தால விம்மி போயிடுறது. மகாஸ்வாமிகள் என்னைக்குமே அணையாத ஞான தீபம். அந்த தீப ஒளி எப்பவும் நம்மளை வழி நடத்தணும்னு நம்ம பிரார்த்திப்போம். Periyava சரணம்.